Maranatha. எப்பயுமே ஆண்டவர்கிட்ட நம்ம அதிகமா கேள்வி கேட்போம். எனக்கு ஏன் இதை செய்ய மாட்டேங்கிறீங்க, என் வாழ்க்கையில ஏன் டிலே பண்றீங்க, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை, எனக்கு ஏன் இந்த போராட்டம், எனக்கு ஏன் இந்த வாழ்க்கை, என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேற மாதிரி இருக்கு, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கேன்? எப்பயுமே ஆண்டவர் நம்ம கேள்வி கேட்டுட்டே இருப்போம். நிறைய தடவை அவர் செய்த நன்மைகள் என்ன ஆகும்னா, நம்ம கேள்வி கேட்க கேள்வி கேட்க எப்படி ஆயிடும்னா, கர்த்தர் நன்மையே செய்யாத மாதிரி. அத்தனை நன்மைகள் தேவன் நமக்கு செய்திருப்பார். ஆனா இந்த போராட்டத்தை பார்த்தோன்னே நன்மையான காரியங்கள் எப்பயுமே மறந்துரும். மனிதர்களுக்கு இருக்கிற ஒரு குணம் என்ன தெரியுமா? மனிதர்கள் எப்பயுமே நன்மையான காரியத்தை விட தீமையான காரியத்திற்கு ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க. ஒரு நல்ல செய்தி ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆகாது, ஆனா கெட்ட செய்தி ஸ்பீடா ஸ்ப்ரெட் ஆயிடும் ஜனங்கள்கிட்ட. ஒரு நல்ல விஷயம் ரீச் ஆகிறதுக்கு போராடணும், கஷ்டப்படணும், பிரயாசப்படணும். ஆனா கெட்ட விஷயம் ஒண்ணுமே பண்ணாம அதுவே ரீச் ஆயிடும். அப்போ நன்மையான காரியங்கள் எப்பவுமே மனிதர்களுக்கு சுலபமா அவர்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. தீமையான காரியம் நீங்க பிடிக்கலனாலும் அது உங்ககிட்ட வந்து கொண்டே இருக்கும். அப்போ நம்ம எப்பயுமே தேவன் செய்த நன்மையை நிறைய நேரம் மறந்துடுவோம். அடிக்கடி சர்ச்ல வந்து சொல்வாங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஜீவனை கொடுத்ததுக்கு நன்றி சொல்லுங்க, இன்னைக்கு நீங்க கண் முழிச்சதுக்கு நன்றி சொல்லுங்க. அந்த வார்த்தையெல்லாம் கேட்கும் பொழுது இதுல என்ன இருக்கு, என்னை சுத்தி எல்லாரும் தான் இருக்காங்க, ஆண்டவர் தெரியாத அநேக ஜனங்களும் இன்னைக்கு கண் முழிச்சிட்டு அவங்களும் அவங்க வேலையெல்லாம் செய்யறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகல, அவங்களும் நல்லா தான் இருக்காங்க, இது எதுக்கு ஒரு பெரிய விஷயமா பேசுறாங்கன்னு தோணும். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். வியாதி உள்ள மனுஷனுக்கு தான் அது எவ்வளவு போராட்டமும் வலியும் நிறைந்ததுன்னு தெரியும். எந்த ஒரு பிரச்சனையும் உடம்புல எந்த ஒரு வியாதியும் இல்லாத ஒரு மனுஷன் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா, இந்த மாதிரி ஒரு வியாதி வந்தா இப்படி வலிக்கும், இந்த மாதிரி கஷ்டப்படணும், இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது அப்படின்னு அந்த வலியை சொன்னா உங்களுக்கு சுத்தமா புரியாது. ஏன் தெரியுமா? அந்த மனிதர்கள் அதை அனுபவிக்கல. அப்ப எல்லாம் சுகமா இருக்கிற மனிதர்களுக்கு வலியில இருக்கிற ஒரு மனிதனுடைய வேதனைய கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க முடியாது. எப்போ ஒரு மனுஷங்க அந்த வலிக்குள்ளேயும் வேதனைக்குள்ளேயும் கடந்து போறாங்களோ அப்பதான் அதோட உண்மையான தாக்கம், உண்மையான வீரியமே அவர்களுக்கு புரியும். அதனாலதான் ஆண்டவர் எப்பவுமே ஒரு மனுஷனை உருவாக்கும் பொழுது ஒரு மனுஷனுக்கு உயர்வோ ஒரு மனுஷனை ஆசீர்வதிப்பதற்கு முன்பாக அந்த மனுஷனை உடைப்பாரு, உருவாக்குவார், எல்லாவற்றையும் செய்வார். அதே போல சுகமா எல்லாம் இருக்கிற ஜனங்களுக்கு ஏன் thank you சொல்லணும்னு தோணும். ஆனா எல்லாவற்றையும் பார்த்து கஷ்டத்தைய பார்த்து வந்த ஜனங்களுக்கு, நசுங்கி வந்த ஜனங்களுக்கு, வேதனையின் பாதையில வந்த ஜனங்களுக்கு தான் கர்த்தர் நமக்கு கொடுத்த வாழ்க்கை எவ்வளவு ப்ரெஷியஸ் ஆனதுன்னு தெரியும்.
அப்போ நமக்கு எல்லாம் நாம் சுகமா இருப்பதனால், நம் பலமா இருப்பது, இதெல்லாமே கர்த்தர் தந்த கிருபை, அவருடைய ஈவா இருக்குது. அநேக நேரம் தேவன் நம்முடைய கால்கள் சிக்கி கொள்ளாத மாதிரி நம்மை தற்காத்திருக்கிறார், நம்மை பாதுகாத்திருக்கிறார். வியாதி வந்த பிறகு ஆண்டவர்கிட்ட போய் போராடி கேட்டு ஆண்டவர்கிட்ட டெலிவரன்ஸ் வாங்கிட்டு அதற்கப்புறம் thanks சொல்றதோட, வியாதியே இல்லாம தேவன் என்னை வைத்திருக்காரே, இந்த பலத்திற்காக, இந்த கிருபைக்காக ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். அநேக காரியத்திலிருந்து தேவன் நம்மள தப்பிக்க வச்சிருக்காரு. நம்ம சுற்றியுள்ள ஜனங்கள் மாட்டிக்கொண்டிருக்காங்க, ஆனா நம்மை மட்டும் தேவன் அதுல இருந்து விசேஷமா தப்பிக்க வச்சிருக்காரு. ஏன் தெரியுமா? அவருடைய கிருபை, அவருடைய பிள்ளை என்கிற அந்த உரிமை இருப்பதனால அந்த கிருபை நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. எத்தனையோ காரியத்திலிருந்து தேவன் நம்மை தற்காத்திருக்கார். எத்தனையோ அவமானத்திலிருந்து தேவன் நம்மை மூடி மறைத்திருக்கிறார். நம்ம எப்பவோ ஏதோ ஒரு காரியத்துல மாட்டிட்டு இருந்திருக்கணும், இல்லாம கர்த்தர் நம்மை அழகாய் வெளியே கொண்டு வருகிறார். அப்ப இவ்வளவு நன்மைகள், இவ்வளவு காரியங்கள் தேவன் நமக்கு செய்யும் பொழுது தேவனுக்கு அதுக்கு நம்ம நன்றி சொல்லணும், நன்றி சொல்லணும். ஒரு பிரச்சனையில சிக்கிக்கொண்டா, ஒரு பிரச்சனையில மாட்டிக்கொண்டா, ஒரு பிரச்சனையில தவிக்கும் பொழுது, ஒரு வியாதியோ ஒரு போராட்டத்திலயோ இருக்கும் பொழுதுதான் அது எவ்வளவு கொடுமையானு தெரியும். ஆனா தேவன் அதுக்கெல்லாம் அனுமதிக்காம என்னை பாதுகாத்திருக்கார்ல, அதற்காக நாம் நன்றி சொல்லணும். நன்றி சொல்லும் போது கூட வசனம் சொல்லுகிறது, ஆஹ் டேவிட் இந்த மாதிரி சொல்றாரு. ஆண்டவர்கிட்ட எப்படி நன்றி சொல்றாருன்னா, வசனம் இப்படியாக சொல்லுகிறது: என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரியங்களையும் மறவாதே. சங்கீதம் நூத்தி மூணு ஒன்னு ரெண்டு. இதை நல்லா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இது பெனிடிக்ஷன். நம்ம ஜெபிச்ச உடனே கடைசியா என்ன பண்றோமோ இல்லையோ, இந்த பெனிடிக்ஷன் மட்டும் கரெக்டா சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுமை பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. இதை சொல்லும் பொழுது ஏன் சொல்றோம், எதுக்கு சொல்றோன்னே தெரியாது. அது ஒரு பிரேயர் முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு அடையாளம் என்னன்னா, இந்த பெனடிக்ஷன் சொன்னா, இதை சொ இந்த வசனத்தை சொன்னா முடிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். அது மட்டும்தான் தெரியும். நிறைய ஜனங்களுக்கு இந்த பெனடிக்ஷன் வந்து ஏன் சொல்றோம், அது சொல்லணும்னா பிரேயர் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதற்காக ஏதோ அதுக்கு ஒரு எண்டு கார்டு போடுற ஒரு ஸ்டேட்மெண்டா தான் இதை வச்சிருப்பாங்க. அப்படி இல்ல, அந்த வசனத்தை பாருங்களேன், யோசித்து பாருங்க, அதை ஏன் கடைசியா சொல்றாங்க? ஜெபிச்சிட்டோம், முதல்ல போய் ஆண்டவரை ஆராதிச்சிட்டோம், பாடல் மூலியமா தேவனுக்கு ஸ்தோத்திரம் நன்றி செலுத்திட்டோம், தேவன் நம்மோடு பேசினார், ஆண்டவர் செய்த நன்மைகள் எல்லாம் முடிஞ்ச பிறகு கடைசியா என்னன்னா உங்க ஆத்துமாவுக்கு சொல்றீங்க பாருங்களேன். இவர் வந்து இந்த வசனம், நிறைய வசனம் வந்து எதிரில இருக்கிற ஆள்கிட்ட பேசுற மாதிரி இருக்கும். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆனா பாருங்களேன், நிறைய இடத்துல சங்கீதத்துல தாவீது பேசியிருப்பார், அவர் நிறைய தன்னோட பேசியிருப்பார், தன்னை பலப்படுத்திக் கொள்வது, செல்ஃப் டாக்னு சொல்லுவாங்கல்ல. அதே போல நிறைய வசனங்கள் தாவீது தன்னுடைய பலத்திற்காக சொல்லுவார். அவர் சொல்வார், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறார்? வேற யாரும் சொல்றதில்ல, தாவீது தன்னுடைய ஆத்துமாவுக்கு அவராவே சொல்லிக்கிறது, தன்னை பலப்படுத்திக் கொள்ளுகிறார். ஃபர்ஸ்ட் டைம் சொல்லு சொல்லியிருக்கிறதுல, தாவீது கர்த்தருக்குள் தன்னை பலப்படுத்திக் கொண்டார். இப்படித்தான் அவர் தன்னை பலப்படுத்திக் கொண்டார். அவர் அவரோடு பேசினார். என்ன பேசினார்? ஆத்மாவே நீ ஏன் கலங்குற? நீ யோசித்து பாரு, கர்த்தர் உனக்கு எத்தனை ரட்சிப்பு கொடுத்திருக்கார். தாவீது சிந்திக்கிறார், ஒரு போரோ ஒரு யுத்தமோ ஒரு போராட்டம் வரும்போது கர்த்தர் உனக்கு எத்தனை ரட்சிப்பு கொடுத்திருக்கார், நீ ஏன் சோர்ந்து போற, நீ ஏன் பலவீனமா இருக்க, கர்த்தர் உனக்கு எல்லாவற்றையும் செய்வார், நீ சோர்ந்து போகாதே. இப்படிதான் தாவீது தன்னை பலப்படுத்திக் கொண்டார். அப்போ பலப்படுத்துவது மாத்திரம் இல்ல, தேவனுக்கு நன்றி சொல்வதிலும் தேவ ஆஹ் தாவீது தன்னுடைய ஆத்துமாவுக்கு சொல்லுவதில் அவர் கவனமா இருந்தார். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. பாருங்க, அவர் ஆத்துமாட்ட சொல்றார், நீ கர்த்தரை துதி, நீ கர்த்தரை ஸ்தோத்ரி, முழு உள்ளத்தோட அவர் ஸ்தோத்ரி, அவர் செய்த ஒரு சின்ன விஷயத்தை கூட மறக்காத. அதான் வசனம், சகல உபகாரியங்களையும் சின்ன விஷயத்தை கூட மறக்காத. பலம், கிருபை, ஒவ்வொரு நாளும் ஓடுகிற காரியங்கள். தேவனை அறியாத ஜனங்களுக்கு நிறைய காரியங்கள், அவங்களுக்கு நிறைய கம்ஃபர்ட், நிறைய ரெஸ்ட் தேவைப்படும். ஆனா நம்ம சுலபமா ராத்திரி பகலும் அவ்வளவு உழைப்போம், ஆனா அதே தெம்ப தேவன் நமக்கு கொடுப்பார். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் போய் மெனக்கிட்டு ஜெபிச்சாதான் தேவன் நமக்கு அந்த கிருபை கொடுப்பாரு. இல்ல, ஆண்டவருக்கு தெரியும் எப்போ நீங்க பலப்பீட பலவீனமாவீங்க, எப்போ உங்களுக்கு பலம் தேவை, எப்போ உங்களுக்கு புதிய காரியம் செய்யணும், இதெல்லாம் தேவனுக்கு நன்றாய் சரியாய் தெரியும். அப்ப தேவன் நீங்கள் வாய் திறந்து கேட்காமலே அதை எல்லாமே தேவன் உங்களுக்காக கொடுப்பார். அப்ப இப்படி செய்கிற தேவனுக்கு நாம் எவ்வளவு நன்றி சொல்லணும். தேவனே உமக்கு நன்றி அப்பா, நீ செய்த இந்த நன்மைகளுக்கு நன்றி, நீ பாராட்டின தயவுக்கு நன்றி அப்பா. நான் முழுமையான ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய கிருபை என்னை தாங்கி கொண்டு வருகிறது, உம்முடைய சகாயம் என்னை தாங்கி கொண்டு வருகிறது, என்ன உம்முடைய பலத்தினால் இடை கட்டுகிறீங்க ஆண்டவரே. நிறைய காரியத்துல எனக்கு ஞானத்தை கொடுத்திருக்கீங்க, எனக்கு பலத்தை கொடுத்திருக்கீங்க, உமக்கு நன்றி, உமக்கு நன்றின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லும். அதே போல நன்றி சொல்லும் பொழுது பொத்தம் போதுவா thank you Jesus, thank you ஜீசஸ்ன்னு சொல்லாதீங்க. எதுக்காக அந்த thank you? எந்த விஷயத்திற்காக thank you? தேங்க்யூன்னு சொன்னா மட்டும் போதுமா? இல்ல, ஆண்டவருக்கு நன்றி சொல்லும் பொழுது எந்த விஷயத்திற்காக நீங்க நன்றி சொல்றீங்கன்னு ஆண்டவர்கிட்ட ஸ்பெசிபிக்கா சொல்லுங்க, மென்ஷன் பண்ணி சொல்லுங்க. ஆண்டவரே எனக்கு வியாதியும் இல்லாம சுகமான ஆரோக்கியத்தை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா எனக்கு ஞானத்தை கொடுத்ததற்காக நன்றி. ஏசப்பா இந்த விஷயத்துல எனக்கு நீங்க விக்டரி, எனக்கு ஜெயத்தை கொடுத்தீங்க, அதற்கு நன்றி. ஏசப்பா இந்த காரியத்தை நான் ஜெயிச்சுட்டேன், இந்த பலவீனத்தை நான் முறியடிச்சுட்டேன், இதுல எனக்கு ஜெயம் கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு எந்த காரியம் வேணுமோ அதுல ஸ்பெசிபிக்கா ஆண்டவருக்கு நன்றி சொல்ல பழகிக் கொள்ளுங்கள். தேவன் நம்முடைய வாழ்க்கையில பலமான காரியத்தை செய்வார். தேவன் நம்முடைய வாழ்க்கையில விசேஷமான காரியத்தை செய்வார். ந- நன்றி என்பது வெறும் ஆண்டவருக்கு உங்களுடைய இருதயத்தை ஊற்றுவது மாத்திரமல்ல, அது ஆவிக்குரிய மண்டலத்துல ஒரு பெரிய வெப்பன்.
ஆனா அதற்காக இல்ல, தேவன் செய்ததற்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவருக்கு நம்மால என்ன செய்ய முடியும்? அவர் நமக்கு எத்தனை நன்மைகள் செய்கிறார், எத்தனை கிரியைகள் செய்கிறார், எத்தனை காரியங்கள் செய்கிறார். நம்ம உலகத்துல இருக்கிற ஜனங்களை பார்த்து பிரம்மாண்டமாய் பார்ப்போம். பா, எந்த மாதிரி ஒரு வாழ்க்கை, என்ன ஒரு விஷயம் வச்சிருக்காங்க, நான் ஏன் எப்படி இருக்கேன், நம்ம உலக ஜனங்களை பார்த்து கம்பேர் பண்ணுவோம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், உனக்கு ஒப்பானவன் யார்? இஸ்ரவேலே உனக்கு ஒப்பானவன் யார்? யாக்கோபே உனக்கு ஒப்பானவன் யார்? எப்பிராயீமே நான் உன்னை மறக்க மாட்டேன். நம்ம உலக ஜனங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம், தேவனை அறியாத ஜனங்கள். அன்று சொல்கிறார், பாவியின் மேல் பொறாமை கொள்ளாதே. ரட்சிக்கப்படாதவர்கள் பாவத்துல இருக்கிறார்கள், பாவத்துல இருக்கிறவர்கள் தானே பாவிகள். அப்போ உலக ஜனங்களுக்கு உலக பிரகாரமா காரியங்கள் இருந்தாலும் அவர்கள் பாவத்திலே மரித்த நிலைமையில இருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பாவி அவன் பாவியா இருக்கிறான், அவனை பார்த்து நீ பொறாமை கொள்ளாதே. அவன் வாழ்க்கையிலையும் அவன் வாழ்க்கையில இருக்கிற பொருட்களையும் ஆஸ்தியும் அந்தஸ்தையும் பார்த்து நீ பொறாமை கொள்ளாதே. அவன் பாவத்திலே அவன் மரித்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நீயோ ஜீவனுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நாம் ஜீவனுள்ள வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தேவன் நம்மை விசேஷமாய் பார்க்கிறார். அவர் நம்மை பார்த்து சொல்கிறார், உனக்கு ஒப்பானவன் யார்? உனக்கு ஒப்பானவன் யார்? உன் வாசஸ்தலங்கள் அவ்வளவு அழகா இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த கூட்டம் கூட்டமா எகிப்து விட்டு வந்து அவர்கள் கூடாரம் போட்டு தங்கி இருக்கும் பொழுது அப்ப அவர் சொல்லுகிறார், இவன் தனித்திருக்கிறான், இவனுக்கு ஒப்பானவன் யார்? இவன் சிங்கம் போல அவன் மடங்கி கிடக்கிறான், இவனை எழுப்புவது யார்? அவர்கள் தனித்து போராடுவதுதான் அந்த ஜனங்களுக்கு தெரியும். ஆனா கர்த்தருடைய பார்வையில அவர்கள் சிங்கத்திற்கொப்பான பலமுடையவர்கள், காண்டாமிருகத்திற்கொப்பான பலமுடையவர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் தான் தங்களை ரொம்ப கீழே பார்த்தாங்க. ஆனா தேவன் அவர்களை விசேஷமாய் பராக்கிரமசாலியாய் பார்த்தார். உனக்கு ஒப்பானவன் யார்? அவர்கள் கிட்டத்தட்ட அந்த கூட்டத்துல இருந்த எல்லா ஜனங்களும் இரவும் பகலும் தேவனுடைய மகிமையை பிரத்யட்சமாய் பார்த்தார்கள். பகலிலே மேக ஸ்தம்பமாகவும் இரவிலே அக்னி ஸ்தம்பமுமாய் பார்த்தார்கள். கர்த்தர் அவர்களை பார்க்கும் பொழுது விசேஷமாய் பார்த்தார். அவர் வந்து சபிக்கும் பொழுது, தீர்க்கதரிசி வைத்து சபிக்கும் பொழுது, அவர் சபிக்கணும்னு வா வாயை திறக்கும் பொழுது ஆசீர்வாதமான வார்த்தைகள் வருகிறது. அப்ப யோசித்து பாருங்களேன், நமக்கு தீங்கு செய்ய ஜனங்கள் நினைக்கிறார்கள், அது இஸ்ரவேல் ஜனங்களுக்கே தெரியாது. எனக்கு ஒரு ஒரு தீங்கு செய்ய போகிறார், எனக்கு விரோதமாய் சபிக்க போறார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கே தெரியாத போதும் கர்த்தர் மறைவிடத்துல இருக்கிற காரியத்திலே யுத்தம் செய்து கொண்டிருக்கார். அந்த யுத்தத்திலே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஜெயம் கொடுக்கிறார். எப்படி? சாபத்தை ஆசீர்வாதமாய் தேவன் மாற்றுகிறார். இதான் நம்முடைய தேவன். நம்முடைய தேவன் உங்களுக்கு மறைவா இருக்கிற எத்தனையோ காரியத்திலிருந்து உங்களை தப்பிக்க வைத்திருக்கிறார். உங்கள் கண்களுக்கு தெரியாத எத்தனையோ யுத்தத்தை உங்களுக்கு தெரியாம தேவன் முடிச்சிருக்கார். இஸ்ரவேல் ஜனங்களை அந்த பிலேயாம் தீர்க்கதரிசி சபிக்க போறாங்கன்னு தெரியுமா? தெரியாதே.
இஸ்ரவேல் ஜனங்கள் ஒருவருக்கும் தெரியாது. ஏன் மோசேக்கு கூட தெரியாதே? ஆண்டவர் மோசே கிட்ட கூட சொல்லல, எவருக்குமே தெரியாது. யோசுவாக்கு தெரியாது, மோசேக்கு தெரியாது, ஆரோனுக்கு தெரியாது, ஜனங்கள் எவருக்குமே தெரியாது. ஆனால் பிலேயாம் தீர்க்கதரிசி சபிக்கும் பொழுது தேவன் அந்த சாபத்தை எப்படியாக மாற்றினார்? ஆசீர்வாதமாக மாற்றினார். இதான் நம்முடைய ஆண்டவர். உங்கள் கண்களுக்கு தெரியாம எத்தனையோ காரியத்திலிருந்து தேவன் உங்களை காப்பாற்றிருக்கிறார், உங்களை தப்பிக்க செய்திருக்கிறார், உங்களுக்கு உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஏதோ தேவன் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நன்மையான காரியத்தை செய்து கொண்டு வருகிறார். இதற்காகத்தான் தேவனுக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்றோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நீங்க கட்டாயப்படுத்தினா தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அதுல பிரயோஜனமே இல்லை. கட்டாயப்படுத்தி நீ எனக்கு நன்றி சொல்லணும் கர்த்தர் எவர்கிட்ட கேட்க மாட்டார். நீங்கள் நன்றி சொல்லும் பொழுது முழு மனதோடு பூரணமாய் நீங்கள் நன்றி சொல்லணும். முழு மனதிலிருந்து, உங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. அதான் வசனம் சொல்லுது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரம். அவர் சொல்லுகிறார், என் முழு உள்ளமே. சும்மா கடமைக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செய்ய, கர்த்தருக்கு நன்றி சொல்லல. அவர் எவ்வளவு அழகா ஸ்பெசிபிக்கா சொல்றாரு பாருங்க. அவர் மென்ஷன் பண்ணி சொல்றார், என் முழு உள்ளமே அவரை ஸ்தோத்திரி. முழு ஹிருதயத்திலிருந்து அவரை ஸ்தோத்திரிக்கணும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவருக்கு நன்றி சொல்லணும். மத்தவங்க சொல்றாங்கன்னு நீங்க செய்யாதீங்க. நீங்க உட்காருங்க, நீங்க யோசிங்க, கர்த்தர் உங்களுக்கு செஞ்ச நன்மைங்க நீங்க வேலிடேட் பண்ணுங்க. அதற்கப்புறம் தேவனுக்கு உள்ளத்தின் ஆழத்துல இருந்து நன்றி சொல்லுங்க. சும்மா பத்தொன்பதுவா நன்றி சொல்லாதீங்க. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனுக்கு நன்றி செலுத்துங்க. தேவனுக்கு அது ரொம்ப பிரியமா இருக்கும். இத்தனை நாள் தேவன் நமக்கு செய்ததற்கு ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். வசனம் இருக்கிறது, பத்து குஷ்டரோகிகள் இருந்தாங்க. பத்து பேருக்குமே ஆண்டவர் சுகம் கொடுத்தார். பத்து பேர்ல ஒன்பது பேர் போயிட்டாங்க. அந்த ஒரு மனுஷன் மட்டும் திரும்ப வந்தார். யோசித்து பாருங்களேன், பத்து பேரும் குஷ்டரோகி தான். குஷ்டரோகம்னா அந்த காலத்துல ரொம்ப மோசமான ஒரு வியாதி. பக்கத்துல கூட சேர்த்துக்க மாட்டாங்க. எப்படின்னா அவங்க ஊருக்கு வெளில தனியா இருக்கும். சாப்பாடு, வஸ்திரம், நல்ல ட்ரெஸ் இருக்காது, நல்ல சாப்பாடு இருக்காது, எதுவுமே இருக்காது. கஷ்டம்தான், மோசமான வாழ்க்கை தான், எல்லாம் சரிதான். பத்து பேருக்கு ஆண்டவர் சுகம் கொடுக்குறார். அப்ப அந்த பத்து பேரும் என்ன நினைச்சிருப்பாங்க? அதுல ஒன்பது பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா திரும்பி போயிட்டாங்க. அந்த ஒன்பது பேருடைய மைண்ட்ல என்ன தெரியுமா இருந்து இருந்திருக்கும்? இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன், இனி நான் என் வாழ்க்கைய வாழணும். இவ்வளவு நாள் நான் போராடிட்டேன், இனி நான் என்ன செய்யணும்? நான் போய் நல்லா நிம்மதியா என் வீட்டோட என் குடும்பத்தோட நான் சந்தோஷமா இருக்கட்டும். வெளியே கஷ்டப்பட்டேன், நல்ல சாப்பாடு இல்ல, வஸ்திரம் இல்ல, மழையில வெயிலையும் நான் இப்படி ஒதுக்கப்பட்டு வேதனையில இருந்தேன். உண்மைதான், வேதனையில இருந்தாங்க, கஷ்டத்துல இருந்தாங்க, பாரத்துல இருந்தாங்க, ஒதுக்கப்பட்டாங்க. அதெல்லாம் தவறு சொல்ல, உண்மைதான், இருந்தாங்க தான். ஆனா அது கிடைச்ச உடனே அவங்க என்ன செஞ்சாங்க? அவங்க தங்களுடைய சொந்த வேலைகளை பார்க்க போயிட்டாங்க. ஆனா ஒரு மனுஷனுக்கு மட்டும் தோணுது, கஷ்டப்பட்டோம், இந்த கஷ்டத்துல இருந்து ஒரு விடுதலை. அப்ப அவர் வரலனா, அவர் விடுதலை கொடுக்கலனா நான் இப்படி இருந்திருப்பேனா, இப்படி வாழ்ந்திருப்பேனா? இப்போ நான் வாழ்கிற சுகமான வாழ்க்கை யாரா யாருடையது? அவர் கொடுத்தது. அவருக்கு கொடுக்க என்கிட்ட ஒண்ணும் இல்லை, போய் அவர்கிட்ட நன்றி மட்டும் சொல்லிட்டு வர, நன்றி மட்டும் சொல்லிட்டு வர, அவ்வளவுதான்.
பத்து பேருக்கு ஒரே மனநிலை தான். ஆனா ஒன்பது பேர் தன்னுடைய வாழ்க்கையை வாழ போய்விட்டார்கள். இவரும் தன்னுடைய வாழ்க்கையை வாழ போனார். ஆனா அதற்கு முன்பாக அவர் என்ன செய்தார்? ஒரு நன்றி சொல்லிட்டு போனார். அப்ப அந்த ஒன்பது பேரோட இருதயத்தை யோசித்துக் கொள்ளுங்களேன். இவருடைய இருதயம் எப்படி இருந்துச்சு? போய் அவருக்கு ஒரு thanks மட்டும் சொல்லிட்டு வந்துடலாம். இவ்வளவு போராடின, இவ்வளவு கஷ்டப்பட்டு குஷ்டரோகம் யாராலுமே சுகப்படுத்த முடியல, அதுக்கு ஒரு மருந்தே இல்லை. ஆனா இப்போ அவருனால நான் நல்லா இருக்கேன். ஒரே ஒரு நன்றி, ஒரே ஒரு நன்றி அவர் சொன்னார். இதுதான் ஆண்டவருக்கு கட்டாயப்படுத்து. கர்த்தர் வந்து அந்த ஒன்பது பேர் மேலையும் வருத்தப்படல. எங்கன்னு தான் கேட்டாரே தவிர வருத்தப்படல, வேதனைப்படல, எதுவுமே இல்லை. கர்த்தர் நன்றி எதிர்பார்க்க மாட்டார். ஆனா நம்ம நன்றி சொல்லும் பொழுது அது அவருடைய இருதயத்திற்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். நமக்கு இத்தனை பெரிய நன்மை செய்த தேவனுக்கு ஒரு சின்ன நன்றி, அதை மாத்திரம் தேவனுக்கு நாம் செலுத்துவோம். இப்போ இந்த வசனத்தின்படி ஆண்டவரே, நீர் எனக்கு நன்மை செய்திருக்கிறீர், என்னோட வாழ்க்கையை பாதுகாத்திருக்கிறீர், இத்தனை நாள் வரையும் கிருபையா என்னை காத்து கொண்டு என்னை மறைத்து கொண்டு வந்திருக்கிறீர். உமக்கு நன்றி சுவாமி, உமக்கு நன்றி ஆண்டவரே, நீர் செய்தமைக்காக நன்றின்னு ஆண்டவருக்கு கொஞ்ச நேரம் நம்ம நன்றி செலுத்துவோம். பாருங்க, சொல்லணுமே இல்லை, உண்மையா உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனுக்கு நன்றி சொல்லலாம். ஒரு சான்றோட நோக்கி நம்ம நன்றி செலுத்தலாம். வாங்க. வல்லமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பரிசுத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, நீர் கொடுத்த இந்த வாழ்வுக்கு, இந்த ரட்சிப்புக்கு நன்றி அப்பா. நீர் கொடுத்த ஜீவனுக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தைக்கு நன்றி அப்பா. அநேக நாள் உமக்கு எதுவுமே செலுத்தாம, உமக்கு நன்றியே சொல்லாம நான் வாழ்ந்த இந்த ஆசீர்வாதமான வாழ்க்கைக்கு உமக்கு நன்றி செலுத்தாம நான் வந்த இந்த தவறை மன்னியும் ஆண்டவரே, என்னை முற்றிலுமாய் மன்னியும் ஆண்டவரே. உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. என்னை ஆசீர்வதிக்கும் தேவனை உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னை சுகபத்திரமாய் பாதுகாத்து கொண்டு வந்தீர் ஆண்டவரே. நான் வியாதி இல்லாமல் ஆரோக்கியமா இருக்கேன், நன்றி. எத்தனையோ காலத்தில் என்னை மறைத்து கொண்டு வந்தீர், நன்றி. தீங்கு என்னுடைய வாழ்க்கையை அணுகாமல் நீர் உம்முடைய சட்டையின் மறைவுக்குள்ளாக என்னை பாதுகாத்தீர், நன்றி. பிசாசின் கைக்கு என்னை ஒப்பு கொடுக்காமல், மனிதர்கள் கைகளுக்கு என்னை ஒப்பு கொடுக்காமல், வியாதியிலே என்னை விட்டு விடாமல், வறுமையிலும் வேதனையிலும் என்னை விட்டு விடாமல் என்னை சுகபத்திரமாய் பாதுகாத்து வருகிறீர். உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, எனக்கு ஞானத்தை கொடுத்திருக்கிறீர், நன்றி. என்னுடைய கைகளை நீர் பலப்படுத்திருக்கிறீர், உமக்கு நன்றி. என் கைகளின் பிரயாசத்தை நான் உண்ணும்படி எனக்கு கிருபை கொடுத்திருக்கிறீர், நன்றி. எனக்கு செய்த இத்தனை பெரிய காரியத்திற்கு உமக்கு நன்றி. உம்முடைய தயவுக்கு உமக்கு நன்றி சுவாமி. அப்பா, உம்முடைய தயவு என் மீ என்னுடைய வாழ்க்கையில இருப்பதனால் நான் இவ்வளவு நாளும் அழகாய் நடத்தப்பட்டேன், உமக்கு நன்றி. உம்முடைய கரம் என்னோடு இருப்பதற்கு உமக்கு நன்றி. உமக்கு ஆசீர்வாதம், உமக்கே பலன், உமக்கே கிருபை, உமக்கே எல்லாவற்றையும் நான் விட்டு கொடுக்கிறேன் ஆண்டவரே. தேவனே உமக்கு நன்றி. சகாயம் செய்யும் என் ஆண்டவரே, ரட்சிப்பின் ஊற்றாகிய கன்மலையே, என்னை நடத்தும் என் தேவனே.
நீடிய சாந்தம், பொறுமை, அமைதி, அன்பு நிறைந்தவரே, என்னுடைய வாழ்க்கை உம்முடைய கரத்தில் அல்லவோ இருக்கிறது. என்னை நடத்துகிறவரே உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி சுவாமி, உமக்கு நன்றி அப்பா, உமக்கு கோடி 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 நன்றி ஆண்டவரே. நீர் செய்த எல்லாவற்றிற்கும் உமக்கு நன்றி. உம்முடைய சகாயத்திற்காகவும் கிருபைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய தயவுக்காக உமக்கு நன்றி. நீர் பாராட்டின கிருபைக்கு உமக்கு கோடி கோடி நன்றி சுவாமி. நீர் செய்த எல்லாவற்றிற்கும் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. என் என் நன்றி பலிகளை நீர் ஏற்றுக்கொண்டமைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜெபத்தை கேட்டமைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.